சரிங்க சார், இப்ப பகல்காம் தாக்குதல்ல இந்தியர்கள் சுற்றுலா பயணிகள், முக்கியமா சுற்றுலா பயணிகளை 26 பேரை ஈவு இரக்கம் இல்லாம தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்தியா மறுபடியும் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி operation sindoor அப்படின்றத வந்து நேற்று வந்து நடைபெற்றிருக்கு. இந்த தாக்குதல் நல்லதற்கா இல்ல கெட்டதற்கா அப்படின்ற ஒரு கோணம் இருக்கு. இப்போ ஒரு சைடு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தி பிரதமர் மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு புறம் வந்து பாராட்டுகள் குவிந்த வண்ணமாவே இருக்கு.
அதாவது அரசனுடைய கடமைன்னு ஒன்று இருக்கு. குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. அதுதான் தலையாய கடமை. அந்த அடிப்படையில் இந்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது தன்னுடைய முப்படையை வைத்து. இது பாராட்டுவதற்குரியது. அந்த பகல்காம் தாக்குதலில் இறந்து போனவர்கள் அப்பாவி மக்கள்,
இந்த தாக்குதல்னால இந்தியர்கள் 3 பேர் வேற இறந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு இல்லையா?
பொதுமக்கள் இறந்திருக்காங்க. அது உண்மையிலேயே வருந்துதற்குரிய ஒன்று. அந்த மாதிரி இழப்பு போரில் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். இருந்தாலும் அதை யாரும் நியாயப்படுத்தி விட முடியாது. அதாவது போர் முறை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். வினை என்ன? இது வினை போர். இந்த போர்ல தன்னுடைய வலிமை என்ன? எதிரி நாடு pakistan உடைய வலிமை என்ன? துணை வலி. இந்த போர் மூண்டால் மூடக்கூடாது. அதுதான் அனைவருடைய விருப்பம். இந்தியாவினுடைய விருப்பமும் அதுதான்.
இந்தியா மேல தாக்குதலை தொடர்ந்து
இந்தியா மேல தாக்குதல் தொடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அணு ஆயுதம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உலக நாடுகளே பயப்பட வேண்டியது இருக்கு.
அந்த அளவுக்கு இந்தியா கிட்ட அணு ஆயுதம் இருக்குதா அப்படின்ற பார்வை இருக்கு.
இந்தியாட்டி அணு ஆயுதம் இருக்கு. ஒரு கால் வந்து pakistan அணு ஆயுதத்தை போட்டுட்டாங்கன்னா, இந்தியா மீண்டும் அவங்க மேல போடக்கூடிய ஒரு சூழல் வந்து போட்டாங்கன்னா, அது உலக போரா மாறும்போது ஒட்டுமொத்த உலகம் பாதிக்கப்படும். எப்படி வந்து சூரியன்லேருந்து அந்த காலத்தில் வந்து ஒரு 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 துண்டு வந்து காலப்போக்கில் குளிர்ந்து தான் பூமியாக மாறுச்சு அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்களாக சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பழைய நிலைமைக்கு அந்த அக்னி பிளம்பா வந்து பூமி மாறிடும். அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்காகத்தான் பயப்படுறாங்களா வெளியே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது கள் இயக்கத்தின் தலைவர் கல் நல்லசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
சரிங்க சார், இப்ப பகல்காம் தாக்குதல்ல இந்தியர்கள் சுற்றுலா பயணிகள், முக்கியமா சுற்றுலா பயணிகளை 26 பேரை ஈவு இரக்கம் இல்லாம தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்தியா மறுபடியும் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி operation sindoor அப்படின்றத வந்து நேற்று வந்து நடைபெற்றிருக்கு. இந்த தாக்குதல் நல்லதற்கா இல்ல கெட்டதற்கா அப்படின்ற ஒரு கோணம் இருக்கு. இப்போ ஒரு சைடு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தி பிரதமர் மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு புறம் வந்து பாராட்டுகள் குவிந்த வண்ணமாவே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்க?
அதாவது அரசனுடைய கடமைன்னு ஒன்று இருக்கு. குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவென்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. அதுதான் தலையாய கடமை. அந்த அடிப்படையில் இந்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது தன்னுடைய முப்படையை வைத்து. இது பாராட்டுவதற்குரியது. அந்த பகல்காம் தாக்குதலில் இறந்து போனவர்கள் அப்பாவி மக்கள், ஏதும் அறியாதவர்கள். அவர்களை சுட்டு கொன்னது ஈவு இரக்கம் கண்ணோட்டம் இல்லாத ஒரு செயல். இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். அந்த அடிப்படையில் குடிமக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற இலக்கில் இந்த தாக்குதலை இந்திய அரசு நடத்தியிருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய முப்படைகளும் ஒன்றிணைந்து 9 இடங்களில் தீவிரவாத முகாம்களில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. 18 தீவிரவாதிகளை கொன்றிருக்கின்றது. 50க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். தீவிரவாதம் என்பது வேரோடு அறுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதாவது வினை பகை என்றென்ற நெச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தரும். ஒரு நெருப்பு பாதியில் அணைச்சி விட்டால் என்னாகும்? மீண்டும் எல்லாமே எரிஞ்சிரும். அதே மாதிரி பகைவனை தொட்டு கொடுக்கறது கூடாது, ஆபத்து. அதனால் தீவிரவாதிகளை முற்றிலுமாக அழிக்க வேண்டும். ஆனால் இந்திய படையானது தீவிரவாதிகளைத்தான் தாக்கி இருக்கின்றது. pakistan இராணுவத்தை தாக்கவில்லை, பொதுமக்களுக்கு ஊறு விளைவிக்கவில்லை. இது சரியான நடவடிக்கை.
இந்த தாக்குதல் கண்டிப்பா வேணும் தானா?
வேணும், மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கல்ல. நம்ம நாடு அகிம்சையை முன்னிறுத்திய நாடு, உங்களுக்கு தெரியும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன வாய்த்ததோ சால்பு, நண்பாற்றாராகி நலமல செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை, கருத்துன்னா செய்தவக்கண்ணும் மறுத்துன்னா செய்யாமை மாசற்றார் கேள், தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமம் புனையச் சுடும், ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ், அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகிம்சைக்கு வித்திட்டமன் இந்தியமன். மகாவீரர், புத்தர் போன்ற மகான்கள், மாமனிதர்கள் தோன்றிய மண் இந்திய மண். ஆனால் அகிம்சைங்கிறது எதுவரையில் அதுக்கு ஒரு எல்லை உண்டு. மகாத்மா காந்தி நாட்டினுடைய விடுதலைக்காக அவருடைய தலைமையில் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தார். 1942 என்ன சொன்னார்? செய் அல்லது செத்து மடினார். Do or die. அந்த நிலைக்கு இந்திய அரசு தள்ளப்பட்டு இருக்கின்றது இந்த தீவிரவாத தாக்குதலால். ஆக pakistan மீது நாம் தாக்கவில்லை, தீவிரவாதிகளை தாக்கி இருக்கின்றோம்.
இந்த தாக்குதல்னால இந்தியர்கள் 3 பேர் வேற இறந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு இல்லையா?
பொதுமக்கள் இறந்திருக்காங்க. அது உண்மையிலேயே வருந்துதற்குரிய ஒன்று.
அந்த மாதிரி இழப்பு போரில் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். இருந்தாலும் அதை யாரும் நியாயப்படுத்தி விட முடியாது. அது இந்தியாவுக்கு ஒரு பேரிழப்பு தான்.
கண்டிப்பா. இப்ப உலக நாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வலிமை மிக்க ஒரு நாடா இருக்குதா அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் வந்து இருக்குது. வலிமை மிக்க நாடா இருக்கிறதா?
அதாவது போர் முறை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல். வினை என்ன? இது வினை போர். இந்த போர்ல தன்னுடைய வலிமை என்ன? எதிரி நாடு pakistan உடைய வலிமை என்ன? துணை வலி. இந்த போர் மூண்டால் மூடக்கூடாது. அதுதான் அனைவருடைய விருப்பம், இந்தியாவினுடைய விருப்பமும் அதுதான். அப்படி ஒரு கால் மூண்டு விட்டால் இந்தியாவுக்கு ஆதரவாக எந்த நாடுகளெல்லாம் நிற்கும், pakistan உக்கு துணை நிற்கக்கூடிய நாடுகள் எவை, இதையெல்லாம் தெரிஞ்சுதான் கால் பதிக்கணும். இதை வந்து நம்முடைய பிரதமர் வந்து தெரிந்திருக்கின்றார், இல்லை என்று சொல்ல முடியாது. அதாவது பிரதமருடைய தாய்மொழி எது? குஜராத்தி. ஆனால் தமிழ் மீது பற்று கொண்டவர். அதாவது அந்த கொரோனாவினுடைய கோரப்பிடியில் நாடு சிக்கியிருந்த போது இந்திய சீன எல்லையில் கொட்டும் பனியில் நடுங்கும் குளிரில் அந்த பதட்டமான சூழலில் வீரர்கள் மத்தியில் உரையாற்றுகின்ற பொழுது ஒரு குறளை மேற்கோள் சொல்லி விளக்கம் சொல்கிறாரு பிரதமர். மரம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கு ஏமம் படைக்கு. ஒரு படைக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள் எவை என்றால், படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் ஒவ்வொருவரும் வீரம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும், முதல் அம்சம். ரெண்டாவது, மானம் உள்ளவங்களாக இருக்கணும். மயிர் நீப்பின் வாழா கவரிமானர்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். ஒவ்வொரு வீரனும் மானஸ்தனாக இருக்கணும். அடுத்தது மரம் மானம் மாண்ட வழிச்செலவு. நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நல்ல ஒழுக்கம், நல்ல நாகரீகம் இவற்றை கற்றவர்களாகவும் வாழ்வில் கடைப்பிடிப்பவர்களாகவும் வீரர்கள் இருக்க வேண்டும். இறுதியாக, உறுதியாக, சாராக, பிழிவாக, சாராம்சமாக நம்பிக்கை. இந்த போரில் கால் பதித்தால் வெற்றி உறுதி என்ற நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு வீரனும் களத்தில் கால் பதிக்க வேண்டும். ஐயோ நாம திரும்பியா வரப்போறோம் என்ற எண்ணத்தில் களத்தில் கால் பதித்து விட்டால் என்னதான் ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், வெப்பன் இருந்தாலும் அந்த படை வெல்லாது. இதுதான் படைக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள். இதை வந்து வீரர்கள் மத்தியில் எடுத்து சொல்லி அவர் வந்து விளக்கம் சொல்கிறார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய நாடு இந்தியா. இன்று வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு இந்தியா. இந்த போருங்கிறது ஒன்று மூளக்கூடாது. ஒரு கால் மூண்டு விட்டால் உலக நாடுகளில் பல நாடுகள், வல்லரசு நாடுகள் இந்தியாவின் பக்கம்தான் நிற்கும். சீனா கூட இந்தியாவின் பக்கம்தான் நிற்கும். அதனால தான் வள்ளுவர் ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு, குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். அந்த அடிப்படையில் ஒரு போர்னு வரக்கூடாது. வந்துட்டா உலக நாடுகளில் ஒட்டுமொத்த நாடுகளும் இந்தியாவின் பக்கம்தான் நிற்கும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்றீங்க உலக நாடுகள் வந்து இந்தியா பக்கம் தான் நிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ வல்லரசு நாடுகள்லாம் இந்தியா பக்கம் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து இப்ப pakistan வந்து தொடர்ந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்குதுன்றது நமக்கு தெரியுது. இருந்தாலும் வந்து பாகிஸ்தானி அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. இப்ப pakistan ல இருந்தே கூட ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, இந்தியா வந்து தொடர்ந்து வந்து எங்களை வஞ்சிக்குது, நாங்க வந்து இந்த போரை தொடுக்கல அப்படின்ற மாதிரி இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பின்பு வந்து ஒருத்தர் பேசியிருந்தாரு. இதை வந்து மற்ற நாடுகள் வந்து இந்தியாவை வந்து நீங்க கவனிக்காதீங்க, இந்தியா வந்து திட்டமிட்டு தீட்டுறாங்க, எங்க மேல வந்து சதி தீட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, எப்படி நீங்க வந்து துணை நிற்கும் நீங்க நினைக்கிறீங்க வல்லரசு நாடுகள்லாம்?
அதாவது வல்லரசு நாடுகள் பார்த்தீங்கன்னா என்றைக்கு எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் மனசாட்சி இருக்குது. அந்த அடிப்படையில் இந்தியாவின் பக்கம் இதில் தவறு ஏதும் இருப்பதாக எனக்கு படவில்லை. அந்த அடிப்படையில் இன்றைக்கி சில வல்லரசு நாடுகள்லேயே இந்த வணிக வியாபாரிகள் இருக்காங்க, அதாவது ஆயுத வியாபாரிகள். அவங்கள பொறுத்தளவில் இந்த மாதிரி போர் மோதல் வந்தால் தான் அவங்களுக்கு ஆதாயம். அவங்க சில நேரங்களில் அந்த அரசை தூண்டுவார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த ஆயுதம் விற்கணும், தங்கள் நாட்டுக்கு வருமானம் வரணுங்கிறக்காக சில நேரங்களில் சில தவறுகள் நடப்பது உண்டு. அந்த தவறு நடக்கக்கூடாது. அதான் சொல்லும்போது புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் சமுதாயத்தை வேரோடு சாய்ப்போம். இன்றைக்கி வந்து போர் மூண்டு இங்கே குண்டு ஒன்று வெடிக்குதுன்னு வைங்க, அந்த வெடிக்கக்கூடிய குண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் பாதிக்கும். அது புரிஞ்சுக்குங்க. அதுதான் நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்காரு, நம்மிடம் இருப்பது ஒரு பூமி பந்து, ஒரே பூமி பந்து தான் இருக்குது. நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள், ஒரு குடும்பம், அனைவருக்கும் இருப்பது ஒரு எதிர்காலம். இதைத்தான் நம்முடைய முன்னோர் கணியன் பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் எமது ஊர்கள், அனைத்து மக்களும் எனது உடன்பிறப்புகள். இதைத்தான் வள்ளுவர் பதிவு பண்ணுறாரு.
என்ன பதிவு பண்ணுறாரு? அதாவது வள்ளுவரை பொறுத்தளவில் உலகுங்கிற சொல்ல 75 இடங்கள் எடுத்தாள்றார். முத குறள் என்ன சொல்கிறாரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு ஒரு இடத்துல சொல்கிறார். முதல் குறள்லேயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்படி பல இடங்கள்ல வந்து உலகத்தை வந்து சொல்கிறாரு 75 இடங்கள்ல. ஒரு இடத்துல சொல்லும்போது செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். செயற்கையில் என்னதான் புதுமைகள், புரட்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கைக்கு மாறுபட்டு வேறுபட்டு திரிபட்டு நின்றால் முடிவு அழிவாகத்தான் இருக்கும். இன்னைக்கு செயற்கையில் நாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். எதையெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம்? அணு ஆயுதமெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். அந்த அணு ஆயுதத்தை வச்சு தான் pakistan வந்து இந்த அளவுக்கு இந்தியா மேலே தாக்குதல் தொடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
இந்தியா மேல தாக்குதலை தொடர்ந்து
அணு ஆயுதம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உலக நாடுகளே பயப்பட வேண்டியதாக இருக்குது.
அந்த அளவுக்கு இந்தியா கிட்ட அணு ஆயுதம் இருக்குதா அப்படின்ற பார்வை இருக்கு.
இந்தியாட்டி அணு ஆயுதம் இருக்கு. ஒரு கால் வந்து pakistan அணு ஆயுதத்தை போட்டுட்டாங்கன்னா, இந்தியா மீண்டும் அவங்க மேலே போடக்கூடிய ஒரு சூழல் வந்து போட்டாங்கன்னா அது உலக போரா மாறும்போது ஒட்டுமொத்த உலகம் பாதிக்கப்படும். எப்படி வந்து சூரியன்லேருந்து அந்த காலத்தில் வந்து ஒரு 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 துண்டு வந்து காலப்போக்கில் குளிர்ந்து தான் பூமியாக மாறுச்சு அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்களாக சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பழைய நிலைமைக்கு அந்த அக்னி பிளம்பா வந்து பூமி மாறிடும். அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்காகத்தான் பயப்படுறாங்களா வெளியே. அவங்கள வந்து அடக்கி ஆள்றதுங்கிறது இந்திய இராணுவத்தை பொறுத்த அளவில் எளிதானது. இருந்தாலும் அணுகுண்டு என்ற ஒன்று இருப்பதால் தான் இது இந்த நிலைமை. அதனால் இன்னைக்கு வந்து போர் வந்து கூடாது. இப்போது நீங்கள் மூச்சு விடுறீங்க, நானும் மூச்சு விடுறேன். இந்த மூச்சு காட்டுறதுக்கு இங்கே இருக்கா? உலகத்தை சுற்றி வருது. சென்னையில் இருக்கக்கூடிய கடல் நீர் அதே இடத்துல இருக்கிறது இல்லை, அது உலகத்தை சுற்றி வருது. இப்போது உக்ரைனில் ரஷ்யா வந்து போர் மூண்டுது. அங்கே குண்டு ஓடக்கூடிய குண்டினுடைய பாதிப்பு அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கு தான் பாதிப்பு, சுற்றுச்சூழல் கெடுது. அதே மாதிரி தான் இந்த pakistan உக்கு இந்தியாவுக்கு ஒரு போர் மூண்டா விழக்கூடிய குண்டு பூமி பந்தை மேலும் சூடாக்கும். இப்போவே பூமி பந்து வந்து சூடாகிட்டு இருக்கு. அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய அந்த பனிமலைகள்லாம் உருகும் இன்னும் 40 ஆண்டுகளுக்குள்ள. சென்னை போன்ற கடற்கரை நகரங்கள்லாம் தண்ணியில் மூழ்கி போகும்னு சொல்லி ஆய்வாளர்கள் வேற எச்சரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில இப்படிப்பட்ட போர் நமக்கு தேவையா? நம்ம மட்டும் வாழக்கூடிய நாடு அல்ல, உலகம் அல்ல, நம்முடைய சந்ததியும் நாளை வாழ வேண்டும்.
தலைமுறையும் வாழ வேண்டும். எப்படி நம்முடைய முன்னோர்கள் இந்த பூமி பந்தை நமக்கு விட்டு சென்றார்களோ அதை போல நாமும் நம்முடைய வாரிசுகளுக்கு விட்டு செல்ல வேண்டிய கடமை பொறுப்பு உலகத்தில் வாழக்கூடிய உலக குடிமகன் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அதுதான் இந்தியாவை பொறுத்தளவில் போரை விரும்பாத நாடு, அகிம்சையை விரும்பும் நாடு. ஆனால் அதே நேரத்தில் மக்களை காக்க வேண்டிய கடமை பொறுப்பு அந்த அரசுக்கு உண்டு. வள்ளுவரே பார்த்தீங்கன்னா கொல்லாமேன்னு சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியும். 10 குறட்பாக்களில் கொல்லாமே அப்படின்னு சொல்லி குறள்களை வந்து எழுதியிருக்கார். அதே வள்ளுவர் நீதி பரிபாலனம்னு வரும்போது ஏத்தடா தூக்குலிங்கிறார். கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கோல் களை கட்டதனோடு நேர். நாங்கள் பயிர் பண்ணுறோம், நெல் நாற்று பயிர் பண்ணுறோம், நடுறோம். அந்த பயிர்களுக்கு இடையில களை முளைக்குதல்ல, களை முளைப்பது இயற்கையானது. அதே போல் சமுதாயத்தில் குற்றவாளிகள் தோன்றுவதும் இயற்கையானது தான். எப்படி அந்த களைகளை பறித்து அந்த பயிரை காப்பாற்றுகின்றோமோ அதை போல கொடும் குற்றவாளிகளுக்கு உயரிய தண்டனை, கேபிட்டல் பனிஷ்மெண்ட், மரண தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்றுன்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒரு இடத்துல கொல்லாமேன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல கொலை செய்யுன்னு சொல்றாரு. நீதி பரிபாலனம்னு வரும்போது அந்த மாதிரி இன்னைக்கு 18 பேர்த்த வந்து தீவிரவாதிகளை முகாம்களை தரைமட்டமாக்கி அழித்து அவர்களை கொன்றிருப்பது வயலில் இருக்கக்கூடிய களைகளை பறித்ததற்கு சமம்.
சரிங்க சார், இப்போ இந்த போர் எதுக்கு வேணும் அப்படின்றத நீங்க சொல்லிட்டீங்க. இந்த போர் எப்பதான் முடிவுக்கு வரும் அப்படின்ற ஒரு பார்வை வந்து இருக்கு இல்லையா? எப்ப முடிவுக்கு வரும்?
இந்த போர் எப்போ முடிவுக்கு வரும்னா, பண்பாளர்களுடைய எண்ணிக்கை உலகத்தில் வந்து அதிகமாகணும். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதென்றேல் மண்புக்குள் மாய்வது மண். இந்த பரந்த விரிந்த கடலால் சூழப்பட்ட உலகம் இன்னும் ஏன் அழியாமல் ஒழியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது, இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் பண்பாளர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள் எண்ணிக்கை குறையக்கூடாது. அவர்களுடைய எண்ணிக்கை கூடி இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி போர் மேகங்கள் எல்லாம் சூழாது. அந்த எண்ணிக்கை குறையும் போது போர் மேகங்கள் சூழும். அது கூடவே கூடாது. அதுதான் ஔவையார் சொல்லுவாங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மாங்கே புசியுமாம் தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஆக நல்லவங்களோட எண்ணிக்கை இந்த உலகத்தில் அதிகரிக்கின்ற பொழுது போர் மேகங்கள் சூழாது. தீயவர்களுடைய எண்ணிக்கை கூடுகின்ற பொழுது போர் மேகம் சூழும்.
கண்டிப்பா சார். இப்போ அந்த போரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.